எனக்கு அடிமை ஆதல் வேறு எங்கும் நாம் காணோம். பித்தனோ மறையோன், நீ என்ன பைத்தியமா என்று கூட நம்பி அவர்கள் கேட்டுவிட்டார். அதுக்கு நம் பெருமான் என்ன சொன்னார் என்றால், பித்தனுமாக பின்பு பேயனுமாக நீ எங்கு என்னை எத்தனை சொன்னாலும் யாது மற்றவற்றால் நானே. நீ என்ன பைத்தியக்காரன் சொல்லிக்கோ, இன்னும் என்ன வேணா சொல்லிக்கோ, அதை கண்டு நான் ஒன்றும் உன்னை விட்டு விட்டு போக போறது இல்லை. நீ என்ன என்னிடம் கேட்காமல் திருமணம் செய்ய போகிறாய், என் அடிமையை ஏற்றி வா என்று நம்பி ஆரூர பெருமானை பெருமான் அழைக்கிறார். எனவே அனைவரும் நீங்க எந்த ஊர் என்று கேட்கிறாங்க. வெண்ணெய் நல்லூர் என்று சொல்கிறார், திருவெண்ணை நல்லூர் என்று சொல்கிறார். அங்கு நன்றாக நீதியுள்ள அடி அன்பர்கள் இருப்பாங்க, அங்க வாங்க என்று சொல்றாங்க. நம்முடைய பெருமானும் ஒரு ஓலை எடுத்து காட்டுறார். எனக்கு அடிமை ஓலை ஒன்று இருக்கிறது, இவருடைய தாத்தா ஆகிய ஆரூரர் எழுதாது என்று காட்ட அந்த ஓலை எடுக்கிறார். எடுத்தவுடனே நம்பி ஆரூரர் வாங்கி அதை பிடுங்கி எல்லா நல்ல பெருமாளிடம் அந்த ஓலையை பிடுங்கி நெருப்பில் போட்டு விட்டார். பிறகு திருவெண்ணைநல்லூருக்கு போகிறாங்க. அங்கு இது போல சொல்றாங்க, ஐயா ஒரு அந்தணன் மற்ற அடிமை அந்தனுக்கு அடிமை ஆக புதுசா இருக்காங்க என்றெல்லாம் சொல்றாங்க. ஆனா நம் பெருமான் அங்கு அவன் நெருப்பிட்டது படி ஓலை, என்னிடம் உண்மையான ஓலை இன்னும் நான் பத்திரமா வைத்திருக்கேன் என்று சொல்றாங்க. காட்டுங்க என்று சொல்றார். அவன் பிடுங்கி தூக்கி எறிய மாட்டான் என்று உறுதி கொடுங்கள், நான் காட்டுறேன் என்றார். அதே போல நம்முடைய பெருமானும் அந்த ஓலையை காட்டுகிறார்.